கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்தோணியாரின் பக்தர்களே, உங்கள் அனைவரையும் பார்க்கின்ற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன்னா நானும் ஒரு அந்தோணியார் கோயிலில் தான் பங்குச்சாமியாராக இருக்கிறேன். எங்கள் கோயிலுக்கு எத்தனை பேர் பூசைக்கு வருவாங்க தெரியுமா? செவ்வாய்க்கிழமை ஏழு மணிக்கு நவநாள் திருப்பலி நடக்கும். அதுக்கு வந்து நாலு பேர் பூசைக்கு வருவாங்க. அதுக்கு வந்து அந்தோணியார் திருத்தலம் என்று வேற பெயரை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்களும் பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். அப்போ அமலாசரம் வந்து எப்பொழுதுமே வந்து காலங்காலமாக பேர் போன ஒரு இடம். அதனால் மக்கள் நிறையா வருவாங்க. ஆனால் எங்கே சென்றாலும் அந்தோணியாருக்கு ஒரு சிறப்பு வணக்கம் உண்டு. எங்கனாலும் மக்கள், அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எங்கெல்லாம் அந்தோணியார் ஆலயம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் வந்து கூட்டம் நிறையும். ஆனால் நான் எனக்கு பார்த்துட்டு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா நம்ம கோயில் மட்டும் என்றைக்குமே இப்படியே இருக்குது, நாலு பேர் அஞ்சு பேர் கூடுனா அதிகபட்சமாக ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. அது பிறகு கூட இருக்கிற சாமியாருக்கு என்னை கிண்டல் பண்ணுவாங்க, நீ பங்கு சாமியாராக இருக்கிற என்ன பண்ணுற, ஏழு பேருக்கு மேலே ஒரு ஆள் கூட பூசைக்கு வர மாட்டேது அப்படின்னு சொல்லி. அன்புக்குரியவர்களே, அந்தோணியாருடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு பதிமூன்று வாரங்கள் வந்து நவநாள் எடுத்து நம்ம சிறப்பிக்கின்றோம். இந்த பதிமூணு வாரம் எதற்காக எப்படி வந்தது என்று பார்த்தபோது, ஒரு இரண்டு மூன்று நாளுக்கு முன்பாக நான் படித்து தெரிந்தது என்னவென்றால், அந்தோணியார் படத்தை சுற்றி எத்தனை புதுமைகள் உள்ள படம் போட்டிருப்பாங்க. அந்தோணியார் படம் பார்த்துருக்கிறீங்கல்ல, அந்தோணியார் நடுவில் இருப்பார், அவரை சுற்றி வந்து சில படங்கள் இருக்கும். அது எத்தனை இருக்கும்? பதிமூணு. என்னது பதிமூணு புதுமைகள். அதனால் செஞ்சதை வைத்து அந்தோணியாருக்கு இந்த மாதிரி பதிமூணு வாரங்கள் நவநாள் எடுத்து நம்ம சிறப்பிக்கின்றோம் என்று தான் நான் எண்ணியிருந்தேன். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக மீண்டும் அந்தோணியாருடைய வாழ்க்கை வரலாறு வரலாறை வந்து படித்து பார்த்தபோது ஒரு நிகழ்வு வந்து சொல்லப்பட்டிருந்தது. அது என்ன நிகழ்வுன்னா, அந்தோணியார் இருந்த மடத்தில் நிறையா மக்கள் வந்து பார்க்க வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அதிகமான புதுமைகள் செய்கின்றார்கள் செய்கின்றார். அதனால் புதுமைகளை வந்து பெற்று அனுபவித்த மக்கள் ஒவ்வொரு நாளும் அந்த மடத்திற்கு வந்து அந்தோணியாரை பார்த்து செல்கின்றார்கள். அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் மடத்தினுடைய அதிபர் அந்தோணியாரை கூப்பிட்டு என்ன செய்கின்றார்? கண்டிக்கின்றார். அதாவது, நீ நிறைய ஒவ்வொரு நாளும் புதுமைகள் செய்வதால் மக்கள் நிறைய பேர் வந்து மடத்திற்கு வருகின்றார்கள். மடத்தில் வந்து அமைதி கெட்டுவிட்டது. அதனால் வந்து மடத்தினுடைய வந்து அமைதியை வந்து கெடுக்காமல் நீ இருக்க வேண்டுமென்றால் ஒரு நாளைக்கு பதிமூணு புதுமை மட்டும் செய்யணும். அதுக்கு மேலே எந்த புதுமையும் செய்யக்கூடாதென்று மடத்தினுடைய அதிபர் வந்து அந்தோனியாருக்கு கட்டளை போட்டிருக்கிறார். அந்த கட்டளையின்படி ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, மாலை வேளையில் அந்தோனியார் தெரு வழியாக நடந்து சென்றபோது மாடியிலிருந்து ஒரு குழந்தை தவறி விழுகின்றது. தவறி விழுந்த அந்த குழந்தையை பார்த்து இவர் என்ன செய்கின்றார், கையை காமித்து அந்த குழந்தை வந்து கீழே விடாமல் வானத்திலே வந்து பறப்பது போன்று நிறுத்திவிட்டு அவர் என்ன செய்கின்றார், மடத்திற்கு திரும்பி வருகின்றார். மடத்திற்கு திரும்பி வந்து அதிபரிடம் உத்தரவு கேட்க வருகின்றார். நான் இன்று மட்டும் பதினாலாவது புதுமை செய்யலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ பதினாலாவது புதுமைன்னா இன்றைக்கு மாடியிலிருந்து விழுந்த அந்த குழந்தை வானத்தில் வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையை பத்திரமாக தரையில் இறக்குவதற்கு எனக்கு உத்தரவு கிடைக்குமான்னு சொல்லி. அப்போ அதிபர் சொன்னார், சரி இன்னைக்கு மட்டும் நீ போய் என்ன பண்ணு, அந்த பதினாலாவது புதுமையை நிறைவேற்றுன்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அதனால் வந்து திரும்பவும் தெருவுக்கு வந்து அந்த வானத்தில் பறந்து கொண்டிருந்த அந்த குழந்தையை என்ன செய்தார், அந்தோனியார் பத்திரமாக தரையில் இறக்கி விட்டார் என்ற ஒரு நிகழ்வை வந்து வாசித்தேன். ஒருவேளை அந்த அதிபர் போட்ட கட்டளை கூட இந்த பதிமூணு வாரம் நவநாள் நடத்துவதற்கு ஒரு உதாரணமாகவும் இருக்கலாம் என்று இப்பொழுது தெளிவாக இருக்கின்றது. அந்தோனியார் என்றாலே வந்து நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கோடி அற்புதர். அவருக்கு கோடி அற்புதர் தான். அது பிறமேலு புனி எப்பொழுதுமே புதுமை செய்யக்கூடியவர், புதுமை வள்ளல் என்று சொல்கிறோம். இந்த புதுமை வள்ளலை வந்து நம்ம ஏமாற்ற முடியுமா? ஏமாற்ற முடியாது. ஒரு நிகழ்வு, நான் வந்து பெல்ஜியத்தில் படித்து கொண்டிருந்த போது படித்து கொண்டிருந்த போது ஒரு அம்மா பகிர்ந்து கொண்ட நிகழ்வு. நான் எனக்கு கைடாக இருந்த ப்ரொஃபஸர்ஸு, அதே போல் இந்த டாக்டர் பட்டம் வாங்குவதற்கு இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் ஒரு இடத்திற்கு கருத்தரங்கிற்கு செல்கின்றோம். அந்த கருத்தரங்கில் வந்து காலையிலிருந்து மாலை வரை வந்து கருத்தரங்கு முடிந்த உடனே ஈவினிங் வந்து சமைச்சு சாப்பிடுகின்ற வேலையில் வந்து ஜோக்கடிக்கிறது, விளையாட்டுக்கள் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்பொழுது இத்தாலி நாட்டை சேர்ந்த அந்த பெண்மணி இத்தாலி நாட்டை சார்ந்த அந்த பெண்மணி அந்த பதுவை நகருக்கு பக்கத்தில் இருக்கின்ற இன்னொரு பெரிய நகர் வெனிஸ் நகர். அந்த வெனிஸிலிருந்து பதுவாவுக்கு ரயிலில் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். இந்த வெனிஸ் நகரில் வாழ்ந்த அந்த அம்மா என்ன பண்ணியிருக்குது, ஒரு பூனைக்குட்டி வளர்த்துருக்குது. அந்த பூனைக்குட்டி என்ன ஆயிடுச்சு, காணா போச்சு.
வீட்டை விட்டு போயிடுச்சு. இந்த அம்மா ஆவலோடு தேடிக்கிட்டே இருக்குது, எப்பயாவது அந்த பூனை திரும்பி வருமான்னு. பூனை திரும்பி வந்த பாடு இல்லை. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, பக்கத்தில் தானே பதுவை அந்தோணியார் கோயில் இருக்குது, அதனால் நான் போய் பதுவை அந்தோணியார்கிட்ட பதுவாவில் வேண்டிட்டு வர்றேன்னு சொல்லி ஒரு நாள் ட்ரெயின் எடுத்து பன்னெண்டு நிமிஷம் இல்லைன்னா பதிமூணு நிமிஷம் தான் அந்த அம்மா போய் அந்தோணியார்கிட்ட வேண்டிட்டு திரும்பி வந்துருச்சு. நான் அன்போடு பாசத்தோடு வளர்த்த இந்த பூனை என்னை விட்டு போய் இப்போ பத்து நாளைக்கு மேலாச்சு, இன்னும் வரலை. அந்தோணியாரே அந்த பூனையை கண்டுபிடிச்சி கொடுத்தேன்னு சொன்னால் உனக்கு வந்து நான் நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கு அந்த அம்மா வேண்டுதல் சொல்லிட்டு வந்திருக்குது. அந்த அம்மா போயிட்டு வந்த மறுநாளே பூனை வீட்டுக்கு வந்துருச்சு. பூனை வீட்டுக்கு வந்தால் அந்த அம்மா என்ன செய்யணும்? நன்றி சொல்ல போகணுமில்ல. பூனை வீட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கூலாக இருந்துருச்சு. ஆனால் பூனை வந்துருச்சு இல்லை, இனிமேல் எதுக்கு வந்து ரயில் ஏறணும், பதுவா போகணும், அந்தோணியாருக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கடைசியில் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு நாள் கழித்து பூனை வந்து ஒரே தான் ஓடி போச்சு. பூனை வந்து ஒரே தான் ஓடி போச்சு. அந்த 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 அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க, ஃபாதர் நான் வந்து இந்த மாதிரி வந்து செய்தேன், இது வந்து எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அந்த ஐரோப்பா நாடுகளில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து நம்பிக்கை என்பது, கடவுள் விசுவாசம் என்பது குறைந்து வந்து கொண்டிருக்கின்ற காலம். இன்றைக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இது மாதிரி கூட்டமெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. இது மாதிரி கூட்டம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் லூர்தில் பார்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் பியோ இடத்துல பார்க்கலாம் இன்றைக்கி, இல்லைன்னு சொன்னால் அதிகமாக அந்தோனியாருடைய அந்த பதுவை நகரில் ஆலயத்தில் பார்க்கலாம். அப்போ அந்த அம்மா வந்து நான் சொன்னேன் அந்த அம்மா கிட்ட, ஏம்மா நீ நல்ல காரியம் பண்ண, பூனை காணா போச்சு சரி, பூனை ஜெபிச்ச, பூனை திரும்பி வந்துச்சு, அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு அந்த எண்ணம் உனக்கு வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லும் போல், பூனை தான் வந்துருச்சுல்ல, வந்த பூனைக்கு போய் எதுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னதுனால தான் இப்போ பாரு, வந்த பூனை இருந்துச்சா நிரந்தரமா? வந்த பூனை அடியோட ஓடி போச்சு. அப்போ காரணம் என்ன? உன் வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிற? கடவுளை வந்து ஏமாற்ற நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் வந்து நீ நம்பிக்கை இழந்தவளாக இருப்பதனால தான் உன் பூனை அடியோடு போயிடுச்சுன்னொடனே அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அப்போ நான் செய்தது தவறு தானே, தவறு தான். அந்தோனியார் அந்தோனியார் இது நமக்கு வந்து கோடி அற்புதர், முக்கியமாக காணாமல் போன எந்த ஒரு பொருளையும் கண்டுபிடிச்சு கொடுப்பார். அந்த மாதிரி தான் வந்து அந்த அம்மா நம்பிக்கையோடு போய் நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தியோடு அந்தோனியாருடைய வாழ்க்கையை வந்து நம்ம இணைத்து பார்ப்போம். அந்தோனியார் வந்து ஏற்கனவே வந்து அகுஸ்தினார் சபையில் வந்து குருவாக இருந்தவர். அந்த அந்தோனியார் சபையில் வந்து அவர் வந்து பின்னாடி தான் சேர்றார். இந்த அந்தோனியார் இந்த பிரான்சிஸ்கன் சபையில் வந்து பின்னால் தான் சேர்றார். அவர் இருபத்தி நாலாவது வயதில் குருப்பட்டம் பெற்ற பின்பு அந்த அகுஸ்தினாருடைய மடத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு மறைபரப்பு பணி, போதனை பணி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த பிரான்சிஸ்கன் துறவற சபையை சார்ந்த துறவிகள் அவர் இருந்த மடத்திற்கு சென்று இந்த பிரான்சிஸ்கன் சபையை பற்றி அவருக்கு எடுத்துச் சொல்லுகின்றார்கள். அந்த பிரான்சிஸ்கன் வாழ்வானது எவ்வளவு எளிமையானது, எவ்வளவு நற்செய்தி பணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை வந்து அவரிடம் சொன்ன பொழுது அந்த பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த குருக்கள் அவரிடமிருந்து விடைபெற்று சென்றபோது சொன்ன ஒரு வார்த்தை, நாங்கள் நாளை மொராக்கோ என்ற ஊருக்கு நகருக்கு சென்று அல்லது நாட்டுக்கு சென்று அங்கிருக்கின்ற முகமதியர்களுக்கு நற்செய்தியை பரப்பப் போகின்றோம். நற்செய்தியை பரப்புவதன் வழியாக நாங்கள் கண்டிப்பாக இறைவனுக்காக மறைசாட்சியாக ஆகப் போகின்றோம் என்று சொல்லிவிட்டு செல்கின்றார்கள். இந்த ஒரு வார்த்தை என்ன செய்கின்றது? அவருடைய உள்ளத்தில் ஒரு நெருப்பை பற்றி எரிய செய்கின்றது. நானும் ஏன் கடவுளுக்காக நற்செய்தி பணியை போதிப்பதன் வழியாக இந்த மறைசாட்சி வாழ்வை வாழக்கூடாது என்று எண்ணி சிறிது காலம் கழித்து அவர் இந்த பிரான்சிஸ்கன் சபையில் குருவாக சேர்கின்றார். அந்த பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்த பின்பு பிரான்சிஸ்கன் சபையினுடைய தலைவருடைய அனுமதி பெற்று மொராக்கோ நாட்டிற்கு சென்று மறைபரப்பு பணி செய்ய செல்கின்ற போது அந்த கப்பல் அந்த நாட்டை அடைகின்றது. அங்கே அடைகின்ற சமயத்தில் அவர் நோய்வாய்ப்பட்டு விடுகின்றார். அவர்னால் வந்து படுத்த படுக்கையாக இருக்கின்றார். எந்த வேலையும் செய்ய முடியாது. மருத்துவர் சொல்லிவிட்டார்கள், உன்னுடைய சொந்த நாட்டிற்கு சென்றால் மட்டுமே நீ உயிர் பிழைப்பாய், இல்லை என்றால் நீ இறந்து விடுவாய் என்று சொன்ன பின்பு அதே கப்பலில் ஏறி போர்த்துக்கல் நாட்டிற்கு வருகின்றார். போர்த்துக்கல் நாட்டிற்கு அவர் செல்லவும் இல்லை. கப்பலானது என்ன செய்கின்றது? திசை மாறி இத்தாலி நாட்டை நோக்கி செசிலி தீவை நோக்கி வருகின்ற போது கப்பல் பெரிய ஒரு அலையால் அடித்து நொறுக்கப்பட்டு உயிரோடு இவர் வந்து அந்த கப்பலிலிருந்து கரை ஒதுக்கப்படுகின்றார். அப்பொழுது சிசிலி நாட்டில் இருக்கின்ற மெதீனா என்ற அந்த நகரத்தில் வாழ்ந்த பிரான்சிஸ்கன் சபையைச் சேர்ந்தவர்கள் இவரை பத்திரமாக பாதுகாப்பாக மடத்திற்கு கொண்டு சென்று அங்கு அவர்கள் அவரோடு இருந்து பணி செய்ய அனுமதிக்கின்றார்கள். அவர் பணி செய்கின்ற போது அவர் அந்த குடும்ப வாழ்க்கை அந்த குடும்ப வாழ்க்கையை அன்போடு ஏற்றுக்கொண்டார். அந்த குடும்ப வாழ்க்கையில் அவர் வந்து முழுமையாக தன்னையே எப்படி ஈடுபடுத்தி கொண்டார் என்றால், அவர் மூன்று காரியங்களை சொல்லுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையில் இறைவனை முழுமையாக அன்பு செய்ய வேண்டுமென்றால், தன்னுடைய வாழ்க்கையில் இறைவனுடைய நற்செய்தியை மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டுமென்றால் மூன்று சோதனைகளை நான் கண்டிப்பாக வெல்ல வேண்டும். ஒன்றாவது, முதலாவது சோதனை, தீய சக்திகள் அல்லது பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதே போன்று இரண்டாவது, உலகத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும். மூன்றாவது, இந்த உடலில் உடல் உடலிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும். இந்த பிசாசினுடைய சோதனைகளிலிருந்து பிடியிலிருந்து எப்படி அவர் விடுதலை பெற்றார் என்றால், ஒரு முறை ஆலயத்தில் வந்து தனிமையாக ஜெபித்து கொண்டிருந்த போது பிசாசு என்ன செஞ்சிருக்கு, இதுதான் தக்க சமயம் என்று நினைத்து அந்தோணியாரை போட்டு அமுக்கி கழுத்தை நெரிக்கின்ற வேளையில் அவர் மூச்சற்றவர்களாக இருந்து தன்னுடைய விரலால் வந்து அங்கிருந்த தரையில் சிலுவை அடையாளம் வரைகின்றார். அந்த சிலுவை அடையாளத்தை பார்த்து அந்த பிசாசானது ஓடி ஒளிந்து கொண்டது, அலறடித்து ஓடிவிட்டது. அவர் திரும்பி ஞாபக சக்தி வந்து பார்த்தபோது அந்த பளிங்கியில் வந்து அவர் போட்ட சிலுவையானது அடையாளமாக இருப்பதை பார்த்து முத்தமிட்டு அவர் அந்த பசாசை வென்றதாகவும் சொல்லப்படுகின்றது. இரண்டாவது, உலகத்தை எப்படி வெல்வது? உலகத்தை வெல்வது என்பது துறவற சபையில் சேர வேண்டும், நான் துறவியாக இருக்க வேண்டும். அடுத்து உடலை எப்படி நான் வெல்வது? தன்னுடைய வாழ்க்கையில் தியாக வாழ்க்கையை வாழ வேண்டும், அன்றாட மடத்தில் இருக்கின்ற வேலையை செய்ய வேண்டும். ஆகவேதான் இன்றும் ஒரு நிகழ்வை சொல்வார்கள். அந்த மடத்தில் அவர் இருந்து வேலை செய்த போது அவர் என்ன செய்தார் என்றால், நட்டு வைத்த அப்பொழுது நட்டு வைத்த ஆரஞ்சு மரம் இன்றும் கனி தருவதாக சொல்கின்றார்கள். அந்தோணியார் இந்த வாழ்க்கையை வந்து எப்படி மக்களுக்கு வெளிப்படுத்துகின்றார் நற்செய்தியை. இந்த நற்செய்தி இன்றைக்கு வந்து வாசிக்கப்பட்டது ஆண்டவர் கொடுத்த அன்பு கட்டளை. அந்த அன்பு கட்டளை, நீங்கள் என்னை அன்பு செய்தால், என் கட்டளையை கடைபிடித்தால் நீங்கள் என் அன்பில் நிலைத்து இருப்பீர்கள். என் கட்டளையை கடைபிடிக்க விட்டால் நீங்கள் அன்பில் நிலைத்திருக்க முடியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏன் நண்பர்கள் என்றேன்? நான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை. கடவுள் எதற்காக நம்மை தேர்ந்து கொண்டார்? இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். அப்போ கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம் என்றால் கடவுள் தேர்ந்து கொண்டது அவருடைய அன்பால் நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். கிறிஸ்தவர்கள் என்றாலே என்ன அர்த்தம்? அன்பாக இருக்க வேண்டும். இன்றைக்கி எத்தனை பேர் உங்கள் வீட்டில் அன்பு செய்வீங்க? எத்தனை குழந்தைகள் பெற்றோர்களை அன்பு செய்கின்றார்கள்? எத்தனை பெற்றோர்கள் குழந்தையை அன்பு செய்கின்றார்கள்? எத்தனை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களை அன்பு செய்கின்றார்கள்? இன்றைக்கு வந்து அந்த அன்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விட்டது. காரணம் என்ன? காரணம் என்னன்னு சொல்லுங்க.
கோபம் பொறாமை இல்லை, அன்பு செலுத்துவதற்கு நேரம் இல்லை, அன்பு செல்வதற்கு நேரம் இல்லை. காரணம், எல்லார் கையில் என்ன வச்சுருக்கிறோம்? செல்ஃபோனு தான் இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் பிரச்சனை. எத்தனை பேர் நான் அந்த செல்லை விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் என் பிள்ளை கூட பேசுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? ஆண்கள். செல்லு இல்லாதவங்க இருக்கிறீங்க. செல்லு இல்லாதவங்களை பற்றி பிரச்சனையே கிடையாது. நீங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க. ஏன்னு சொன்னால் பழைய காலத்தில் வந்து செல்லு இல்லாதனால தான் உறவு என்பது இருந்தது. பழைய காலத்தில் வந்து அந்த உறவு இருந்ததுனால தான் நம்ம என்ன செஞ்சோம்? சொந்த பந்தங்களை தேடி சென்றோம். நம்ம என்ன செய்தோம்? சொந்த பந்தங்களுடைய நல்லது கெட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த செல்லு வந்ததுனால நம்ம என்ன செய்கிறோம்? எதுக்குமே நேரம் இல்லை. அன்பு செய்ய நேரம் இல்லை, பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை. அதே போன்று கோயிலுக்கு போகவும் நேரம் இல்லை. கோயிலுக்கு போக நேரம் இல்லை. எத்தனை குடும்பங்களில் செல்லுக்கு செலவழிக்கிற நேரத்தை விட ஜெபத்துக்கு நேரம் செலவழிக்கிறோம். ஜெபம்னா என்னாலே தெரியாது. பைபிள் பைபிள் வந்து வச்சுருக்கிறீங்களா? பைபிளை வந்து நல்ல இடத்துல வச்சுருக்கிறீங்களா, இல்லை தூசி தட்டுற இடத்துல வச்சுருக்கிறீங்களா? சிலர் நல்ல இடத்துல வச்சுருப்பீங்க. சிலர் வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் பைபிள் இருக்குதானே அப்போதான் எடுத்து தூசியை தட்டுவாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நேற்று நாளைக்கு அந்த ரெண்டு பையல்களுக்கு புது நன்மை நடக்குது என் பங்கில். பத்தாவது படிக்கிறான் ஒருத்தன், எட்டாவது படிக்கிறான். எத்தனை வருஷம் கழித்து வர்றானுங்க புது நன்மை வாங்க. அப்போ வந்து மந்திரம் தெரியுமாடா, மந்திரம் படிச்சியாடா அப்படின்னு சொல்லி கேட்டால் முழிக்கிறான். ஏன்னு சொன்னால் நான் மூணு வருஷம் பங்குச்சாமியார் இருக்கிறேன். அந்த பயல்களை மூணு வருஷம் ஒரு நாள் கூட கோயிலில் பார்த்ததே இல்லை. ஒரு நாள் கூட கோயிலில் பார்த்ததே, திண்டுக்கல்ல ஒரு நாள் கூட கோயிலில் பார்த்ததே இல்லை. அவன் எங்கே படிக்கிறாங்க? இந்து பள்ளிக்கூடத்தில் இல்லை, அரசாங்க கல்வி பள்ளிக்கூடத்தில் இல்லை, திண்டுக்கல் சென்ட் மேரிஸில் இயேசு சபை சாமியார்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான். படிக்கிறதுக்கு சாமியார் பள்ளிக்கூடம் வேணும், ஒழுக்கத்துக்கு சாமியார் பள்ளிக்கூடம் வேணும், கன்னியாஸ்திரிகள் நடத்துகின்ற பள்ளிக்கூடம் வேணும். ஆனால் நம்பிக்கை கொள்ள மாட்டேன், கோயிலுக்கு வர மாட்டேன் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வாழ்க்கை. அதனால் இந்த உண்மையான அன்பை வந்து எப்படி நம்ம வெளிப்படுத்த முடியும் என்றால், கடவுளுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கின்ற போதுதான், கடவுளுடைய கட்டளையை கடைபிடிக்கின்ற போதுதான் நாம் என்ன செய்வோம், உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்லுகின்றார், நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என்னில் நிலைத்திருப்பீர்கள். அப்படி கட்டளையை கடைபிடிக்கவில்லை என்றால் என்னை விட்டு அகன்று போய்வீர்கள். ஆகவே அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையில் செய்தது மிகப்பெரிய ஒரே காரியம். முதல்ல அவர் கடவுளை அன்பு செய்தார். இரண்டாவது அவர் என்ன செய்தார்? அந்த அன்பை மற்றவர்களுக்கு நற்செய்தி போதனையின் வழியாக வெளிப்படுத்தினார். அதே போன்று யாரெல்லாம் அவரை தேடி வந்தார்களோ, நோய்வாய்ப்பட்டவர்கள், குணம் பெற விரும்பியவர்கள், புதுமைகள் பெற விரும்பியவர்கள், எல்லா தேவைகளும் இருந்தவர்கள் அந்த அந்தோனியாரை தேடி வந்தார்கள். கடவுளுடைய அன்பு ஒன்றால் மட்டுமே அவர் இந்த புதுமைகளை நிகழ்த்த முடிந்தது. நற்செய்தியை ஒவ்வொரு நாளும் வாசித்தார், தியானித்தார். அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. ஆகவே அன்புக்குரியவர்களே, அந்தோனியாரின் பக்தர்களே, அந்தோனியாரை நாடி தேடி வந்திருக்கின்ற நாம் அந்தோனியாரை போன்று முதலில் கடவுளை அன்பு செய்வோம். அடுத்து அந்த கடவுள் அன்பு வெறும் அன்பாக இல்லாமல் நமது செயல்பாட்டில் இருக்க வேண்டும். அது நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற, சமூகத்தில் இருக்கின்ற, நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளுடைய நல்வாழ்வை பேணி காக்கும் ஒரு அன்பாக மாற இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் தூய அந்தோனியார் வழியாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.